ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனத்தை தன்னுடைய ஓன் எஃபோர்ட்டால் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும் அப்படின்னா, பெரிய தனசேர்க்கை ஏற்படணும், மல்டி மில்லியனராக பில்லியனர் ஆகணும் அப்படின்னா கையில் என்ன விதமான ரேகை இருக்கணும் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். நண்பர்களே, ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா புதன் நல்ல வலுவாக இருக்கும். படத்தில் காட்டியுள்ளவாறு சுக்கிரமேட்டில், அதாவது ஆயில் ரேகையின் அடிப்பகுதியில் இருக்கிற சுக்கிரமேட்லேருந்து ஒரு நீண்ட தொழில் ரேகை மேலெழும்பி அது சுண்டு விரல், அதாவது புதன் மேட்டை நோக்கி சென்றடைஞ்சு தெள்ள தெளிவாக மணி ட்ரையாங்கலை ஃபார்ம் பண்ணியிருக்கு பாருங்கள். இந்த அமைப்பு வந்து தொழிலையும் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணுவார். அப்படி தொழிலை ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பெரிய அளவில் பணமும் சேர்ப்பார். தொழிலில் நஷ்டம் அடைய மாட்டார், தொழிலில் சொத்துக்கள் இழக்க மாட்டார், தொழில் செஞ்சு கடனாளி ஆக மாட்டார் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அதே போல் அந்த தொழில் செய்கிறதுக்கு சோர்ஸ் ஒரு முதலீடு வேணும்ல, அந்த முதலீடு எங்கே இருந்துன்னா ஒரு பெண் மூலமாக அல்லது பெண்ணுடைய தந்தை மூலமாக கிடைக்கும். அதாவது மாமனார் மூலமாக, மாமனார் மாமியார் மூலமாக அல்லது ஒய்ஃப் மூலமாக ப்ராப்பர்ட்டி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரி, ஒருத்தர் பெரிய பங்களாட்டி வீட்டில் வச்சுக்கூடிய யோகம் இருக்குமா, நிறைய சொத்து வாங்குவாரா அப்படின்றது எதன் மூலம் தெரிஞ்சுக்கலான்னா, மேல் சுயமேட்டில் பாருங்கள். மேல் சுயமேட்லேருந்து ஒரு ரேகை அப்படியே மேலெழும்பி புத்தி ரேகைக்கு பக்கத்துலேயே பேரலாக வந்து சூரிய மேட்டை நோக்கி, அதாவது மோதிர விரலை நோக்கி மேலெழும்பு பாருங்கள். இது மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஏக்கர் கணக்கில் 100 ஏக்கர் 200 ஏக்கர் நிலம், ஒரு 10 வீடு, 10 பங்களா, ஒரு 20 காரு, இது மாதிரி சொத்து பத்து நிறைய இருக்கும். ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இது மாதிரி விவசாய நிலம் சம்மந்தமாக, விவசாய நிலம் சம்மந்தமாக, வீடு சம்மந்தமாக, ஃபார்ம் ஹவுஸ் சம்மந்தமாக மிகப்பெரிய யோகத்தை யாருக்கெல்லாம் கிடைக்கணுமோ, யாருக்கெல்லாம் அடையணுமோ அவங்களுக்கு இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதே போல் தொழில் ரேகை நல்லா ஸ்ட்ராங்காக அமைச்சு, முக்கோண ரேகை அதாவது மணி ட்ரையாங்கிளும் ஸ்ட்ராங்காக அமைச்சு, சந்திரமேட்டில் ஒரு 2 ரேகை இருந்ததுன்னா அவங்களுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சிறப்பாக வரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஸோ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மூலமாக, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி மூலமாக, அதாவது ஹாஸ்பிட்டாலிட்டி தொழில்வாங்கள அது மூலமாக, நிலவுலன் மூலமாக பெரிய அளவில் ப்ராப்பர்ட்டி, சொத்து சேர்க்கை, தன சேர்க்கை ஏற்படும். அவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் கான்டாக்ட்ஸ் இருக்கும். Western countries, US, UK, Canada, France இது மாதிரி மேற்கத்திய நாடுகளுக்கு இந்தியாவிலேருந்து பொருள் அனுப்பிச்சு அல்லது அங்கேருந்து பொருளை வாங்கி இந்தியாவில் விற்று பெரிய அளவில் செல்வ சேர்க்கக்கூடிய அமைப்பு இது ஏற்படும். அதே மாதிரி கீழ் சுயமேட்லேயும் சுக்கிரமேட்லேயும் நிறைய குறுக்கு ரேகைகள், கீழ் மேட்டில் குறுக்கு ரேகைகள்லாம் சொந்தக்காரங்களோட ரத்த சம்பந்தமான உறவுகளோட பாகப்பிரிவினை சம்மந்தமாக பிரச்சனை இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற சொத்து தகராறு, கோர்ட்டு கேஸு, இது மாதிரி பிரச்சனை இதை சொல்லுது. அது மாதிரி சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய ரேகைகள், குறுக்கு ரேகைகள் தேவையற்ற வீண்வரி வெட்டி செலவு, திருமணம் லேட்டாகிறது, திருமணம் முடிஞ்ச பிறகு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை சச்சரவு வருது, இதை குறிக்குது. ஸோ இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க, கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு ஒரு வேளை உணவை, வெஜிடபிள் உணவை டொனேட் பண்ணால் இது மாதிரி தோஷங்கள்லாம் நீங்கும். குடும்பத்தில் சுப செய்திகள் ஏற்படும், செல்வ செழிப்பான வாழ்க்கை ஏற்படும். அடிஷ்னலாக குருமேட்டில், அதாவது ஆள்காட்டி விரல் கீழே இருக்கிற குருமேட்டில் திரிசூல குறி இருந்தால் 3க்கும் மேற்பட்ட வழியில் தன வருமானம், தன சேர்க்கை, செல்வ செழிப்பான வாழ்க்கை ஏற்படும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதுக்கு அடிஷ்னலாக புதன் விரலில் நிறைய செங்குத்து ரேகையில் இருந்ததுன்னா பல பேருக்கு உதவி பண்ணுவார், ஹெல்ப் பண்ணுவார், பல பேருடைய கஷ்டத்தை போக்குவார் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஸோ இது போல் ரேகைகள் இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்களும் நிறைய தொழில் செய்வீங்க, நிறைய ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்குவீங்க, ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடு வாங்குவீங்க, நிறைய பேங்க் பேலன்ஸ் போயிடும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெகுலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.